வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விஎம் ஃபார்ம் முனியப்பன், திண்டுக்கல்லிருந்து. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்து விற்பனைக்கான வீடியோ பதிவு. இதில் வந்துட்டு ஒரு சேவல் ஒரு பெட்டை ரெண்டுமே வந்துட்டு நாலு மாதமானது. சேவல் பார்த்திங்கனாக்கா வந்துட்டு பொன்ற கீரியில், அதாவது பொன்ற கீரிலையும் பூதி மாதிரி இருக்கும், நிறம் வந்து கொஞ்சம் பூதி மாதிரி இருக்கும், அதில் கீரியில் இருக்கும், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபீமேல் பார்த்திங்கனாக்கா பியூர் கருங்கீரி. ஸோ இது ரெண்டும் தான் விற்பனைக்கு இருக்குது. சேவலுக்கு பார்த்திங்கனாக்கா அந்த சேவல் சிக்குக்கு வால் வந்து மிதமிஞ்சின வாலாக வரும். கண்டிப்பாக வந்துட்டு இதோட தகப்பன் மாதிரியே ரெண்டரை அடி, ரெண்டே கால் அடி, ரெண்டரை அடிக்கு கம்பல்சரி குறைவில்லாமல் வந்துடும். என்னால் உறுதியாக சொல்லி கொடுக்க முடியும். அடுத்து பார்த்திங்கனாக்கா ஃபீமேலுக்கு அதே மாதிரி தான் வால் இருக்குது. நல்ல பெருவெட்டு வரும், பெருவெட்டு வரும். இண்டிவிஜுவல் வீடியோ வேணும்னு சொல்லி சொன்னிங்கன்னா தலா சுத்தமும் நல்லாயிருக்கும், பெருவெட்டு எல்லாமே அம்சமும் தெளிவாக இருக்கும். பட்ஜெட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்கிறேன். இண்டிவிஜுவல் வீடியோ வேணும்னு நினச்சிங்க அப்படின்னீங்கன்னா வாட்ஸ்அப் பதிவுக்கு வாங்க, நான் அனுப்புகிறேன். டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். பொருளை பொறுத்தளவுக்கு ரெண்டுமே வந்துட்டு மிக அட்டகாசமான சளி தொந்தரவு இல்லாத நல்ல பெருவெட்டில் வரக்கூடிய பியூர் தமிழ்நாடு ப்ரீடு. பாருங்கள் நண்பர்களே, விருப்பமுள்ள நபர்கள் டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். என்றும் அன்புடன் விஎம் ஃபார்ம் முனியப்பன், திண்டுக்கல்.